ரவுடிகளோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு கிரிமினல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க விஜயாவுக்கு ஸ்ருதி பதிலடி சரியா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஷயம் தெரிஞ்ச உடனேயே அண்ணாமலை கோவத்தோட கத்துறாரு. நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்றா, இவளை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தணும், இனிமே இவ இந்த வீட்டுல இருக்க கூடாது அப்படின்னு அண்ணாமலை கத்தும் போது விஜயா சொல்றாங்க, இப்ப நான் செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு? இந்த வீட்டுல நான் இருக்கணும், என் வீடு, நான் இருக்க கூடாதுன்னு சொல்லி என்னைய வெளியில போக சொல்றீங்க? அந்த பையன் யாரு? நம்மளுக்கு என்ன உறவா? அந்த பையன் எதுக்கு இந்த வீட்டுல தங்கி இருக்கணும்? எல்லார்கிட்டே சொன்னேன், யாருமே கேட்கல, அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், இதுல எனக்கு ஒண்ணும் தப்பா தெரியல அப்படின்னு விஜயா வேகமா கத்துறாங்க. அப்பன்னு பார்த்து மீனா, மாமா வேணாம் மாமா, அத்தை பாவம், அத்தைய போய் போலீஸ்ல எல்லாம் புடிச்சு கொடுக்க வேணாம், அத்தை ஏதோ தெரியாம இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு ரொம்ப பவ்யமா விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி அண்ணாமலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜயா சொல்றாங்க, ஏய் எல்லாம் தெரியும்டி, நீ யாரு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு? நீ ஒண்ணு என்ன பார்த்து பரிதாபப்பட வேணாம் அப்படின்னு விஜயா கோவப்படும் போது கொஞ்ச நேரத்துல பார்த்தா போலீஸ் வீட்டுக்குள்ள வர்றாங்க. போலீஸ் வீட்டுக்குள்ள வர்றத பாக்குற எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. போலீஸ் சுத்தி முத்தி பாக்குறாங்க. அண்ணாமலைய பார்த்துட்டு இவர் தான் வயசுல பெரியவரா தெரியறாரு அப்படின்னு யோசிச்சு அண்ணாமலை கிட்ட போய், யார் இங்க விஜயா அப்படின்னு கேக்குறாங்க. இத கேட்ட உடனே விஜயாவுக்கு வயித்துல புளிய கரைக்குது. ஐயோ என்ன போலீஸ் என்னோட பேரை கேக்குறாங்க? அண்ணாமலை முத்தும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஐயோ என்னப்பா போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு முத்து போலீஸ் கிட்ட போய் பேசுறாரு. சார், விஜயாங்கிறது எங்க அம்மா தான் சார். என்ன விஷயம், எதுக்கு எங்க அம்மாவை கேக்குறீங்க? போலீஸ் முத்த ஒரு முறை முறைச்சிட்டு நேரா விஜயா கிட்ட கோவத்தோட போறாங்க. போய், ஏமா என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் மனசுல என்ன பெரிய ரவுடின்னு நினைப்பா? விஜயா பயந்து போய் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அண்ணாமலை பயந்து போய், சார் சார் என்ன சார் விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இந்த லேடி ஒரு சின்ன பையனை கடத்தி இருக்காங்கன்னு அப்படின்னு சொன்ன உடனேயே, கம்ப்ளைண்டா? நாங்க ஒண்ணும் கொடுக்கலையே அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நான் தான் அந்த கம்ப்ளைண்ட கொடுத்தது அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா ஸ்ருதி சொல்றாங்க, நான் தான் நான் தான் ஆன்டி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். பார்த்தா விஜயா அண்ணாமலை எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஸ்ருதி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே பார்வதி வேகமா வீட்டுக்குள்ள வராங்க. உடனே விஜயா பார்வதி பார்த்துட்டு, இவ எதுக்கு வீட்டுக்குள்ள வந்திருக்கா? பார்வதி நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு விஜயா கேட்ட உடனே பார்வதி பதில் சொல்ல முடியாம கைய பிசைஞ்சுக்கிட்டே நிக்கிறாங்க. இப்போ ஸ்ருதி போய் போலீஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. வாங்க சார் வாங்க, இவங்க தான் என்னோட ஆன்டி, நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். கிறிஷ்னு ஒரு சின்ன பையனை ஆளு வச்சு கடத்தி எங்கேயோ கொண்டுட்டு போறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கத்துறாங்க. விஜயா உடனே, என்னம்மா ஸ்ருதி, என்னம்மா நீ போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க? ஆமா ஆண்டி, நான் ஒன்னும் மீனா மாதிரி பயந்தாங்கொழி எல்லாம் கிடையாது. அத்தை அத்தைன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு நல்லது செய்வாங்க, ஆனா வெளியில சொல்ல மாட்டாங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு பாவம்னு மீனா விட்டு கொடுத்துருவாங்க. நான் அப்படிலாம் கிடையாதுங்க ஆண்டி, நான் சாதாரண மனுஷி, நான் ஒன்னும் பெரிய சாமியாரோ தியாகியோலாம் கிடையாது. தப்புனா தப்புன்னு நேரடியா அவங்க முகத்துக்கு நேரா சொல்ற அளவுக்கு தைரியம் என்கிட்ட இருக்கு. எங்க அப்பா அம்மா என்ன அப்படிதான் வளர்த்தாங்க. நீங்க இன்னைக்கு செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு ஆண்டி. அதுக்கு இந்த பார்வதி ஆண்டி வேற உடந்த. ஏன் ஆண்டி உங்க வீட்டுல வச்சு இப்படி ஒரு பையனை கடத்துறதுக்கு கிரிமினல் மாதிரி கும்பலா மீட்டிங் போட்டிருக்கீங்க. அது தெரிஞ்சும் நீங்க அமைதியா இருந்திருக்கீங்க. இந்த கும்பலுக்கு இடம் கொடுத்திருக்கீங்க. அப்பன்னா முக்கியமான அக்யூஸ்டே நீங்க தான் பார்வதி ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. இல்லம்மா அது வந்து சும்மா இருங்க. அந்த சிந்தாமணி என்ன பெரிய டானா இல்ல ரவுடியா? அந்த பொம்பளைய வச்சு குழந்தைய கடத்துறீங்களா நீங்க? இதுக்கு எத்தனை வருஷ ஜெயில் தண்டனை தெரியுமா உங்களுக்கு? முக்கியமான அக்யூஸ்டே நீங்க தான் ஆண்டி. நீங்க இந்த மாதிரி செய்வீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. நான் ஒன்னும் அங்கிள் மாதிரி அமைதியா இருக்க மாட்டேன். விஜயா விஜயா அப்படின்னு பம்மி பம்மி நடந்துகிட்டு இருக்க மாட்டேன். தப்புன்னா தப்புன்னு எடுத்து சொல்லுவேன். கேட்கலன்னு வைங்க சப்புன்னு அரைஞ்சு சொல்லிடுவேன். இப்போ உங்களுக்கு பாடம் புகட்டதான் போலீஸோட வந்திருக்கிறேன். உங்களை கூட்டிட்டு போய் லாக்கப்ல தள்ளி ரெண்டு வருஷமாவது உள்ள வச்சாதான் நீங்கெல்லாம் அடங்குவீங்க, உங்களுக்கெல்லாம் புத்தி வரும். ஒரு சின்ன பையன் அவன் இங்க இருக்க கூடாது, எனக்கு பிடிக்கலன்னா நேர்மையா வாயால எல்லார்கிட்டையும் சொல்லணும். எனக்கு இந்த பையன் இருக்கிறது பிடிக்கல, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குன்னு உண்மையா நேர்மையா பேசணும். அதை விட்டுட்டு சின்ன பையனை கடத்துறோன்னு ரவுடிகள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு திரியுறீங்க. அப்ப நீங்க என்ன பெரிய ரவுடி ஆண்டி? நாளைக்கே எனக்கு ஏதோ ஒரு கோவம் வருது, உங்களை எதிர்த்து பேசுறேன்னா நாளைக்கு என்னையும் கடத்திடுவீங்களா? உங்களை மாதிரி ஆளெல்லாம் விட்டு வைக்க கூடாது ஆண்டி. இது யாரோட வீடு? என்ன என் வீடு என் வீடுன்னு பேசுறீங்க? இது என்ன நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த வீட்டை கட்டுனீங்களா? இது உங்க அப்பாவோட வீடு, அதுல அங்கிளோட காசும் தானே இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் தான் வாரிசு, இந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கு. என்னமோ ஹாஸ்டல் வார்டன் மாதிரி யாரும் உள்ள வரக்கூடாது யாரும் வெளியில போக கூடாதுன்னு குச்சிய வச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரி வாட்ச்மேன் மாதிரி காவல் காத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன உங்க வீடு உங்க வீடு இந்த மாதிரி பேச உங்களுக்கு அசிங்கமா இல்ல ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி கோவத்தோட கத்துறாங்க. விஜயா அப்படியே பம்மிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு நிக்கிறாங்க. மீனா உடனே, ஸ்ருதி கொஞ்சம் சொல்றதை கேளுங்க ஸ்ருதி. போதும் மீனா போதும், நான் உங்க பேச்ச கேட்டு அமைதியா இருந்த வரைக்கும் போதும். நல்லது செய்யறேன் பேர் வழின்னு நல்லது செய்றீங்க, அதுக்காக ஒரு thanks கூட உங்களுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இருந்தும் அவங்கள காப்பாத்துறோன்னு நீங்க அமைதியா போயிடுறீங்க. அவங்க இன்னைக்கு ஆன்டிட்ட நல்ல பேர் வாங்கி சந்தோஷமா தான் இருக்காங்க. உங்களை மாதிரி இந்த பைத்தியக்கார மாதிரி ஆளுங்களை பார்த்தாலே எனக்கு கடுப்பா வருது மீனா. நீங்க செய்யற வேலை எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் நானாவே இருந்துட்டு போறேன். உங்க பேச்ச கேட்டு எல்லாருக்கும் ஜால்ரா தட்டிக்கிட்டு அமைதியா என்னால இருக்க முடியாது. நானும் சாப்பாட்டுல உப்பு போட்டு தான் சாப்பிடுறேன். எனக்கு ரோஷம் கோபம் எல்லாமே வரும். மழுங்கத்தனமா அமைதியா போக மாட்டேன். கிறிஷ் பாவம் சின்ன பையன், அவங்க பாட்டி கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ஒண்ணு பாட்டி விடும்போதே இங்க விடாதீங்க, இங்க இருக்க கூடாதுன்னு தெளிவா எல்லாரும் சொல்லி இருக்கணும். விட்டுட்டாங்களா பாட்டி வர்ற வரைக்கும் பொறுத்திருங்க, இல்லையா போன் பண்ணி வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க. அதை விட்டுட்டு குழந்தைய கடத்துறது என்ன? நாளைக்கு அவங்க பாட்டி வந்து என் பேரை எங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அதுவும் போக இது தப்புன்னு உங்களுக்கு தோணல? நீங்களும் மூணு பிள்ளை தானே பெத்தீங்க. மூணு பிள்ளைகளையும் யாராவது ஒருத்தரை ஒருத்தர் கடத்திட்டு போயிருந்தா அப்ப தெரியும் வழி என்னன்னு உங்களுக்கு. பிள்ளை பெத்துட்டா மட்டும் நீங்க எல்லாம் என்ன பெரிய தாய் உள்ளம் கொண்டவங்களா? ஒரு சின்ன பையனை கடத்துறதுக்கு வேலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி வாய்க்கு வந்தபடி கோவத்தோட கத்துறாங்க. போலீஸ் உடனே, என்னம்மா நாங்க இப்ப என்ன செய்யட்டும், எங்களை கூட்டியாந்து வச்சுட்டு நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு போலீஸ் கேட்கும்போது ஸ்ருதி சொல்றாங்க, இல்ல சார், நான் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட்டிட்டு தான் வந்தேன். நானே கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிடுறேன். எங்க ஆன்ட்டிக்கு நான் திட்டுனதே போதும் தான் நினைக்கிறேன். லாக்அப்ல வச்சு நீங்க பாடம் நடத்தணும்னு அவசியம் இருக்காதுன்னு யோசிக்கிறேன். என்ன ஆன்ட்டி போதுமா, அமைதியா இருக்கீங்களா, இல்ல இவங்க கூட போய் லாக்அப்ல பாடம் படிச்சுட்டு வரீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. விஜயா அப்படியே வாயை மூடிட்டு தலையை குனிஞ்சுகிட்டு இருக்காங்க. ஸ்ருதி இன்ஸ்பெக்டர் சார் நான் கேஸ வாபஸ் வாங்கிறேன், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிடுறாங்க. பார்வதி கிட்ட, பார்வதி ஆண்டி நீங்க இந்த மாதிரி செஞ்சிருக்கவே கூடாது. விஜயா ஆண்டி இவ்வளவு தப்பு பண்றதுக்கு நீங்க இடம் கொடுக்கறதுதான் காரணமே. அங்க யோகா கிளாஸ் மட்டும்தான் நடக்குதா இல்ல ரவுடிகள் மாநாடு நடக்குதா அப்படின்னு ஸ்ருதி திட்டிட்டு, இனிமே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு திட்டி அனுப்பிடுறாங்க. முத்து சொல்றாரு, பலகுரலு பரவாயில்லம்மா, சொந்த குரல்ல இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசிட்ட, நீ பேசுனதை நினைச்சு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நானே எங்க அம்மாவை திட்டணும்னு ஆத்திரத்தோட இருந்தேன். ஆனா நான் திட்டுனா நல்லாவே இல்ல, பாக்குற ஜனங்களுக்கு எரிச்சலா இருக்கு. அதனால இப்ப நீ திட்டும் போது நல்ல புதுமையா இருக்குதுமா. நல்ல பாடம் புகட்டிட்ட எங்க அம்மாக்கு, இந்த பாடம் போதும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.